அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுது பியதி கல்லத் ஹீலதி அதரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks. நம்ம இப்போ புனிதமான ரமலான் மாதத்தில் இருக்கிறோம். ஒரு ஒரு நொடியும் நம்ம அமல்களாலேயே நிரப்பக்கூடிய மாதம் இது இருக்குது. இந்த புனித ரமலான் மாதத்தில் ஒரு மூன்று நேரங்கள் இருக்குது. அந்த மூன்று நேரங்களில் கேட்கக்கூடிய துஆக்கள் மறுக்காமல் கபூலாகும். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சுஜூதில் கேட்கக்கூடிய ஒரு தமிழ் துஆ, ஒரு மூணு துஆ இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வெறும் மூணு துஆ தான், ஆனால் அதை நம்ம சஜிதாவில் அதிகமாக கேட்கணும். அந்த துஆக்களை பற்றியும் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் தெளிவாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே வாக்கு கொடுக்குறான், நோன்பு எனக்குரியது. ஆதமுடைய எல்லா மக்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் அவங்க தான் பொறுப்பாளி. ஆனால் நோன்பு எனக்குரியது, அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அப்போ ஒரு நோன்பாளி கேட்குற துஆக்களுக்கு நானே பொறுப்பு அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அப்போது இன்ஷா அல்லாஹ் எவ்வளோ ஒரு முக்கியமான வேலையாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று நேரங்களையும் நம்ம அலட்சியம் செய்யாமல் இருக்க நம்ம முயற்சி செய்யணும். நம்ம இந்த மூன்று நேரங்களையும் நம்ம அதிகமாக துஆ செய்து கொண்டே இருக்கணும். ஒரு மாதத்தில் உள்ள நாட்களின் எண்ணிக்கைக்கு இந்த மூன்று நேரங்கள் சமமாக இருக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். அப்போ நாம் இந்த நேரங்களை பேணி கொண்டு அவற்றை வணக்க வ வழிபாடுகளில் நாம் கழிக்கும்போது ஒரு நாளிலே நம்மளால் அவ்வளோ ஒரு நிறைய நன்மைகளை சம்பாதித்து கொள்ள முடியும். அவ்வளோ ஒரு சிறப்பான மூன்று நேரங்கள் தான் இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்ம அலட்சியம் செய்யாமல் இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவோ தேவைகள் இருக்கும் இல்லையா நமக்கு. பல நாள் நம்ம துஆ கேட்டுக்கொண்டே இருப்போம், இன்னும் அது நமக்கு நடக்கவே இல்லைன்னு கவலைப்படுறோம் இல்லையா. இனி கவலைப்படாதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அற்புதமான இந்த ரமலான் மாதத்தை நம்ம ஒவ்வொருவருக்கும் கொடுத்துருக்குறான். அதனாலேயே நாம் இந்த ரமலான் மாதத்தை அதிகமாக பயன்படுத்தி கொள்ளணும். அதே போல் மூன்று விதமான தமிழ் துஆ இருக்குது. அதை நாம் சஜ்தாவில் கேட்க நாம் ஒவ்வொருவரும் மறந்துவிடக்கூடாது. அந்த துஆக்களை வீடியோ கடைசியில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு மூன்று நேரங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான். உங்களுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கும், பல நாள் ஹாஜத்து நிறைவேறணும்னு ஆசை இருக்கும் இல்லையா. இந்த மூன்று நேரங்களில் நீங்கள் கேட்கும்போது பல நாள் ஹாஜத்து நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் கேட்கும்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோயிலிருந்து பாதுகாத்து பரிபூரண ஆரோக்கியத்தை கொடுப்பான். தீராத கடன் பிரச்சனைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்கி வைப்பான். நடக்காதுன்னு நினைத்த காரியங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடத்தி கொடுப்பான். இந்த ஒரு மூன்று நேரத்தில் அதுவும் ரமலானுடைய மாதத்தை தவற விட்டுறாதீங்க.
அதில் ஃபஸ்ட்டு நேரம் என்ன அப்படின்னா இஃப்தாருடைய நேரம், நோன்பு திறக்கக்கூடிய நேரம். நம்ம நோன்பு திறக்கக்கூடிய ஏற்பாடுகளை சீக்கிரமாக செஞ்சுட்டு அல்லாஹ் கிட்ட துஆ கேட்க நம்ம நேரம் ஒதுக்கணும். அந்த நேரத்தில் பெரும்பாலானோர் பண்ணக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, நோன்பு திறக்கும் நேரம் ஆகிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும்னு துஆ கபூல் ஆகக்கூடிய நேரத்தை மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த நேரத்தில் நோன்பாளிகளுடைய துஆ மறுக்காமல் கபூலாகும். அதனால் வரக்கூடிய நாட்களில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் அனைவரும் துஆ செய்யுங்க. எனக்காகவும் துஆ செய்யுங்க, உங்கள் அனைவர்களுக்காகவும் நானும் துஆ செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதே போல் மரணித்தவர்களுக்காக துஆ செய்ய மறந்துடாதீங்க. போன வருஷம் நம்ம கூட இருந்தவங்கெல்லாம் எத்தனையோ பேர் இந்த வருஷம் நம்ம கூட இல்லை, அவர்களுக்காகவும் துஆ செய்யுங்க. ஏன் அப்படின்னா அவர்கள் தேவை உடையவர்களாக இருப்பாங்க. அதனால் ஒரு ஒருவருவர்களும் சரி, நம்ம துஆ கேட்குறோம் அப்படின்னா நமக்காக இன்னும் நம்முடைய தேவைக்காக மட்டும் இல்லாமல் மரணித்தவர்களுக்காகவும் துஆ செய்யுங்க. கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாக்கிறதுக்கு அவர்களுக்காக நம்ம துஆ கேட்கணும். இரண்டாவது என்ன நேரம் அப்படின்னா ஃபஜ்ரு தொழுகை. ஃபஜ்ரு தொழுகை முடிஞ்சதுலேருந்து சூரியன் உதிக்கும் வரையிலான நேரம். அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் ஃபஜ்ர் தொழுதுட்டு உடனே தூங்கிடுவாங்க. அந்த தவறை மட்டும் யாரும் செய்யாதீங்க. நம்ம ஃபஜ்ர் தொழுதுட்டு அந்த இடத்துலையே உட்காந்து குரான் ஓதிட்டு நிறைய திக்ருகள் தஸ்பீஹ் செய்யணும். அதனால் அந்த நேரத்தில் நம்ம அதிகமான துஆவும் செய்யணும். ஃபஜ்ர் தொழுகை முடிஞ்சதுலேருந்து சூரியன் உதயமாகக்கூடிய அந்த நேரத்தை வீணாக்காமல் உங்களுக்கு எவ்வளோ தேவைகள் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துஆவும் மறக்கப்படாது. நம்மள நிறைய பேர் இந்த தவறை பண்ணிட்டு தான் இருக்கிறோம். முடிஞ்ச அளவு இந்த ரமலான் மாதத்துலையாவது இந்த நேரத்தை நாம் மிஸ் பண்ணாமல் குரான் ஓதுறது, திக்ருகளில் ஈடுபடுறது, தஸ்பீஹ் ஓதுறது, அதிகமாக துஆ செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அமல்களில் ஈடுபடணும். அடுத்து மூன்றாவது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரவின் இறுதி பகுதி, அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடன் நாம் தனிமையில் உரையாடக்கூடிய நேரம் தான் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், என்னிடத்தில் யார் பாவ மன்னிப்பு கேட்கின்றாரோ அவர்களின் பாவங்களை நான் மன்னிக்கிறேன். என்னிடத்தில் யார் தேவையை கேட்கின்றார்களோ நான் அவர்களின் தேவையை நான் பூர்த்தி செய்கின்றேன். இந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அல்லாஹ் அழைத்து கொண்டிருக்கும் ஒரு பாக்கியமிக்க ஒரு நேரம். அந்த நேரத்தில் நாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம பாவ மன்னிப்பு கோரணும். அதே போல் இந்த தஹஜ்ஜத்தோட வேலையில் எந்த முறையில் தொழுவணும், எந்த சூறா ஓதணும் அப்படின்னு எந்த ஒரு சந்தேகமுமே வராது. நாம் அதை பற்றி விரிவான வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய துஆ மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, நம்ம தஹஜ்ஜத்தோட நேரத்தை வீணடிக்கக்கூடாது. இந்த ரமலானுடைய நாட்களில் ஒரு நாள் கூட விடாமல் நாம் தஹஜ்ஜத் தொழுகையை வளமையாக தொழுது வரணும். இந்த ரமலான் மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் சரி தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நம்ம தொழாமல் இருந்துடவே கூடாது. தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழக்கூடியவர்களாக நாம் எல்லாரும் இருக்கணும். அதே போல் இந்த ரமலானுடைய நாட்களில் வீணடிக்காமல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டு பாருங்கள். எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி அதை நிறைவேற்றக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அவ்வளோ ஒரு சக்தி மிகுந்த நேரம் தான் இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம். அதனால் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுங்க. அதிகமாக நீங்கள் துஆ செய்யக்கூடியவங்களா இந்த நேரத்தில் இருங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதம் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய தேவையை நிறைவேற்றி தருவான். இந்த ரமலான் மாதம் முழுவதும் இந்த மூன்று நேரங்களையும் நம்ம தவற விடாமல் அதிகமாக நம்ம அமல்களில் ஈடுபடணும். இந்த மூன்று நேரத்தில் துஆக்களை வணக்கங்களில் ஈடுபடுவது மட்டும் இல்லாமல் மற்ற நேரங்களில் நம்ம அதிகமாக நம்ம திக்ர் ஓதணும், புறம் பேசுவதிலிருந்து நம்ம தவிர்ந்து கொள்ளணும். முக்கியமாக கடமையான தொழுகையை நம்ம நிறைவேற்றுவதற்கு நம்ம மனதளவில் நம்ம உறுதி கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் சுன்னத்தான தொழுகைகளையும் நம்ம முடிஞ்ச அளவு தவற விடாமல் தொழுது கொள்ளணும். இந்த எல்லா அமல்களும் நம்ம பண்ணினாலும் முக்கியமாக என்ன அப்படின்னா புறம் பேசுறதுலேருந்து நம்ம தவிர்த்து கொள்ளணும். இந்த முப்பது நாட்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தில் மூணு நேரங்களையும் நம்ம தவற விடாமல் அதிகமாக நம்ம இபாதத்துகள், அதிகமாக அமல்கள், துவாக்களில் நம்ம ஈடுபடணும். அதே போல் கடைசியாக இன்ஷா அல்லாஹ் இந்த துவா கேட்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு சஜிதால இருந்து உங்களுடைய தேவைகளை கேளுங்க. ஏன்னா நம்ம சஜிதால இருந்து நம்ம கேட்கும்போது அல்லாஹுடைய நெருக்கத்திற்குள் இருக்கிறோம். அதனால சஜிதால இருந்து உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இன்னும் சஜிதால இருந்து இந்த மூணு துவாக்களை கேட்குறதுக்கு நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம ஆல்ரெடி வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம், தமிழில் ஒரு மூணு துவா சஜிதால கேட்குறதுக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த துவா என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் என்னுடைய இறுதி முடிவை சிறப்பானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய இறுதி முடிவை சிறப்பானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய இறுதி முடிவை சிறப்பானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் மரணிக்கும் முன்னர் நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் மரணிக்கும் முன்னர் நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் மரணிக்கும் முன்னர் நாங்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் உள்ளங்களை புரட்டுபவனே உனது மார்க்கத்திலே எங்களது உள்ளங்களை உறுதிப்படுத்துவாயாக. யா அல்லாஹ் உள்ளங்களை புரட்டுபவனே உனது மார்க்கத்திலே எங்களது உள்ளங்களை உறுதிப்படுத்துவாயாக. யா அல்லாஹ் உள்ளங்களை புரட்டுபவனே உனது மார்க்கத்திலே எங்களது உள்ளங்களை உறுதிப்படுத்துவாயாக. இந்த மூன்று துஆக்களுமே நம்ம சஜிதால கேட்கறதுக்கு மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு நாட்களும் சரி, இந்த ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு நாட்கள்லையும் நஃபில் தொழுகையாக இருக்கட்டும், ஃபர்லு தொழுகையாக இருக்கட்டும், சஜிதால இந்த மூணு துவாக்களை கேட்கறதுக்கு நம்ம எப்போவுமே மறந்துடக்கூடாது. இந்த மூன்று நேரங்களையும் சரி, இந்த தஹஜ்ஜுடைய நேரமாக இருக்கட்டும், இஃப்தாருடைய நேரமாக இருக்கட்டும், ஃபஜ்ருடைய நேரமாக இருக்கட்டும், இந்த மூன்று நேரங்களையும் இந்த ரமலானுடைய மாதத்தில் தவற விடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈருலக கஷ்டங்களையும் நம் அனைவருக்கும் நீக்குவானாக. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதால இந்த வீடியோ மற்றவங்களும் பார்த்து பயனடைய வாய்ப்பு இருக்குது. அவங்க அமல் செஞ்சாங்கன்னா அவங்க அமல் செய்கிறதுக்குண்டான என்ன கூலி கிடைக்குதோ அதே போல் முழு கூலி உங்களுக்குமே கிடைக்கும்.
இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்தில் நம்ம கேட்கக்கூடிய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. இந்த ரமலான் மாதத்தில் அதிகமாக இபாதத்துகளில் ஈடுபட்டு அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.